ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, உன்னிடத்தில் தனியாக பேசியே ஆக வேண்டும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஏனென்றால் இப்போதே ரகசியமாக கேட்டுவிடு, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் என் செல்லமே நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடுஞ்சொற்களால் யார் மனதையும் புண்படுத்த வேண்டாம், கஷ்டப்படுத்த வேண்டாம். உன் கோபம்தான் உனக்கு முதல் எதிரி என்பதை முதலில் புரிந்துகோ. அந்த கோபத்தை குறைத்துக்கொள் என் செல்லமே. நீ வாழும் காலம் சில காலம்தான். இதில் எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உனக்கு தேவையில்லாத விஷயத்தை மனதில் போட்டு உழட்டாமல் இரு. நல்ல மனநிலையில் எப்போதும் இருந்தால் உனக்கான ஒரு நல்ல எண்ணங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நிறைவேறத் தொடங்கும். அந்த நேரத்தில் உன் வாழ்க்கை அற்புதமாக மாறிவிடும். இதை கொண்டாடு. அன்பு என்கிற விசைதான் அனைத்தையும் இயக்குகிறது. அன்பு, ஆம் செல்லமே, அந்த அன்புதான் எல்லாவற்றையும் அன்பாக அணைத்துச் செல்கிறது. உன் வாழ்க்கையை வழக்கம் போல் நகட்டிச் செல்லாமல் சற்று மாற்றித்தான் பாரேன், அனைத்து மாறிவிடும். உன் மனம் சஞ்சலப்பட்டு எங்கெங்கோ சொல்கிறாய். நான் சொல்வது சரிகிறதானே? வாழ்க்கையில் என் நிலை எப்போது மாறும் என்று புலம்பாதே, நிச்சயமாக மாறும். உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்று புலம்ப வேண்டாம். நிச்சயமாக எல்லோரும் உன் வாழ்க்கைக்கு உன் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. அதேபோல்தான் லட்சியம் என்ற சொல் இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். கவலையும் கண்ணீரும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தையை அன்பாக அவரிடம் கூறிப்பார். அதைவிட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. ஆம் செல்லமே, எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். இதை நீ சில நேரங்களில் அனுபவபூர்வமாக அனுபவித்து இருந்திருப்பாய். நான் சொல்வதை சற்று யோசனை செய்து பார். எத்தனை பெரிய உறவாக இருந்தாலும் உன் பலவீனத்தை காட்டவே கூடாது, அவர்களிடம் கூறவும் கூடாது. ஏனென்றால் தக்க நேரம் வந்தால் அவர்களும் உன்னை உனக்கு எதிரியாக மாறிவிடுவார்கள். ஆகவே துன்பம், துயரம், மனக்கவலை வந்தாலும் வேதனைப்படக்கூடாது. கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படக்கூடாது. இனி நடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு.
என்னடா இந்த முருகப்பெருமான் சொன்னதுவே சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று நீ நினைக்க வேண்டாம். கவலை வந்தால் விட்டுவிடு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, அழாதே, கலங்காதே, யாரை மனதையும் புண்படுத்தாதே என்று அடிக்கடி இதே தான் சொல்லுகிறார் நம் முருகப்பெருமான் என்று நீ சொல்லலாம். இதுதாண்டா வாழ்க்கை, இதுதான் செல்லமே வாழ்க்கை. வாழ்க்கையில் இதை இவற்றையெல்லாம் நீ சகித்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ சென்று கொண்டாயானால் நீ உன் வாழ்க்கை என்னும் வெற்றி பயணத்தில் தான் செல்வாய். பிரச்சனைகளை தவிர்த்து விடுவாய். உன் மனம் சஞ்சலப்படாது. உன் உறவினர்கள் உன் கூடவே இருப்பார்கள். எல்லோரும் அன்பாக இருப்பார்கள். உன் குடும்பத்தோடு நீ சகல சௌபாக்கியங்களுடன் நன்றாக வாழ்வாய். அதற்காகத்தான் இதை நடைமுறைப்படுத்து என்று சொல்கிறேன். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதுதானே. அதேபோல்தான் உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகிறேன். இதோ அதிர்ஷ்டங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே என்றுதான் உன்னை நான் பலமுறை சொல்கிறேன். அதை முறையாக பயன்படுத்திக்கொள். எதையும் திருப்தியுடன் செய். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை முழு ஈடுபாடோடு செய்தால் அதன் பலன் உன் கைக்கு கிடைக்கும் பொழுது மனம் திருப்தியாகவாய். அதன் சீக்கிரமாகவே அந்த பலன் உன் கையில் கிடைத்துவிடும். அதில் வெற்றியும் அடைந்து விடுவாய். முழு ஈடுபாடோடு செய்தால். அதில் சின்ன சின்ன தவறுகள் வந்தால் கூட அதை இலகுவாக உடனே சரி செய்து விடுவாய். அதற்காகத்தான் சொல்கிறேன், நீ எந்த ஒரு வேலை செய்தாலும், நீ எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை முழு மனதோடு முழு ஈடுபாடோடு செய்யென்று உனக்கு நான் சொல்கிறேன். அதேபோல்தான் சிறு சிறு சந்தோஷங்களையும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள். இந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு, உன் குழந்தை உன்னை பார்த்து சிரிக்கிறான் என்றால் அதையும் மனதார சிரிக்கிறானே என்று சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அழுதாலும் அதை ஏற்றுக்கொள். அந்த குழந்தை அழுகும் போதும் அதில் ஒரு அழகு இருக்கும். சிரிக்கும் போது அதில் ஒரு அழகு இருக்கும். அவன் அழுகிறானே, ஏன் அழுகிறானே, ஐயோ அப்படி என்று பதட்டப்படக்கூடாது. அதேபோல்தான் உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளையும் இலகுவாக எடுத்துக்கொண்டால் நீ உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்காகத்தான் உன் முருகப்பெருமான் உனக்கு பல தைரியங்களையும் பல அன்பு பல நல் வழிகளையும் உனக்கு எடுத்து உரைக்கிறேன், சுட்டி காட்டுகிறேன். சில நேரங்களில் நானே உனக்கு வந்து உதவி செய்கிறேன் ஏதாவது ஒரு ரூபத்தில். நீ பிரச்சனையில் இருக்கும்போது சற்று யோசனை செய்து பார். அந்த நேரத்தில் யாரென்றனே அவர் தெரியாது. ஆனால் அவர் வந்து ஒரு சில தகவல்களை உனக்கு சொல்லி அந்த பிரச்சனையிலிருந்து நீ விடுபடுவாய்.
இதுதான் கடவுளின் செயல். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றுவேன். ஆகவே வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடத்து. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. எனவே தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. சின்ன சின்ன சறுக்கல்கள் உன்னை மாற்றிக்கொள்வதற்காகத்தான் வரும். ஆம் செல்லமே, அதையெல்லாம் புத்துணர்ச்சியோடு இரு. அந்த நேரத்தில் உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி காண்பித்தால் முன்னேறி செல்லலாம். நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையும் போது சில தடைகள் வரத்தான் செய்யும், சில தடங்கல்கள் வரத்தான் செய்யும். சில புண்ணியவான்கள் உன்னை வெறுப்பேற்றுவதற்காகவே உன்னை பல விதமாக பேசுவார்கள். அதையெல்லாம் சட்டை செய்யக்கூடாது. நீ உன் வழியில் சென்று கொண்டே இரு. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். அதுதான் நான் சொல்வது எல்லாம். அது எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் எல்லோருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். இதைத்தான் உன் முருகப்பெருமான் உன்னோடு நான் தனியாக பேச வேண்டும் என்று சொன்னேன். இதை ரகசியமாக சொல்லவில்லை, உண்மையாகத்தான் சொல்கிறேன். பிறகு பார், உன் வாழ்க்கையில் பல நல்லதொரு அதிசயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். அந்த நேரத்தில் இந்த முருகப்பெருமானிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னுடைய அருளை மேலும் பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பாய். ஆம், உனக்கான நல்லதைத்தான் செல்ல நான் வந்திருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.